அவர் நிலை கொண்டு இருக்கும் பொழுது ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை நிச்சயமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டாம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தின் 2வது அதிகாரத்திலே 5வது வசனத்தின் ஒரு பாகத்தை வாசிக்கின்றேன். என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள் என்று சொல்லி. பயப்படாதேயுங்கள், ஃபியர் not. ஏனென்றால் என்னுடைய ஆவியானவரும் உங்கள் நடுவிலே நிலை நிற்கின்றார் என்று சொல்லி பார்க்கின்றோம். அவர் நிலை கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை நிச்சயமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு காரியம் உங்களை இன்றைக்கு பயப்படுத்தி கொண்டிருக்கின்றதோ அந்த காரியத்தை பார்த்து சொல்லுங்கள், பரிசுத்த ஆவியானவர் எங்கள் நடுவிலே இருக்கிறார், வாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். இதோ மனுஷர் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் என்னோடு கூட இருக்கின்றபடினாலே நான் பயப்பட போகிறதில்லை என்று சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசி இங்கே என்ன, எதற்காக இதை சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, முதலாவது ஆகாய் என்பதற்கு செலிப்ரேட்டிங் காட் என்று அர்த்தமாம். ஆய் என்றால் கடவுள், ஆகாய் என்று சொல்லும் போது ஒரு ஃபெஸ்டிவல், அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல செலிப்ரேஷன் இருக்கும். அப்போ இப்போ நம்ம அந்த ஃபெஸ்டிவல் மூடுக்குள்ள போகும்பொழுது நாம விடுதலை பெற்றவர்களாய் சென்று ஆண்டவரை சேவிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த 2 அதிகாரங்கள் தான் ஆகாய் புத்தகத்திலே இருந்தாலும் இந்த தீர்க்க தரிசனம் அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்பொழுது, நீங்க எல்லாம் சந்தோஷமா உங்க வீடை கட்டுறீங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறீங்க, ஆனா ஆலய பிரகாரங்கள் பாழாய் கிடக்கிறதே, ஆலயத்தை நீங்க கட்டளையே என்று சொல்லுகிறார். இது பிசிக்கலா நாம எடுத்துக்கொள்ளாம இன்றைக்கு ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீங்களே தேவனுடைய ஆலயமாயிருக்கின்றீர்கள் என்று சொல்லி. Know ye not, you are the temple of the Holy Ghost என்று சொல்லி. அப்போ பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயம் நம்முடைய இருதயமாக இருக்கிறது. என் நடுவிலே அவர் வாசம் பண்ணும் போது எனக்கு பயம் இல்லை. பிரியமானவர்களே, இதை விட்டுட்டு ஆத்தும பாரங்களை, ஆத்துமத்துக்கு வேண்டிய காரியங்களை நாம செய்யாம வெளியரங்கமாக மேக்கப் போட்டா நாம எப்படி கண்ணுல கடவுள் பார்ப்பாருன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது காமெடியா இருந்தாலும் இதுதாங்க உண்மை. இந்த சேற்றுல பன்னி உருண்டு கொண்டு இருக்கும். அந்த பன்னி திடீர்னு எழுஞ்சி மேக்கப் எல்லாம் போட்டுட்டு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பவுடரோட கூட அப்படி உட்கார்ந்து இருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் நாம இருப்போம் அவருடைய கண்ணோட்டத்துல. டேய், நீ வந்து பன்னி மாதிரி சேற்றுல சிக்கி சுழன்று கொண்டிருக்கிற, நீ உன்னை சீர் செய்து கொள்ளாமல் நீ என்னவோ மேக்கப் போட்டு வெளியரங்கமாக காட்சியளிக்க வேண்டும் என்று பார்க்கிறாயே என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கோபித்துக் கொள்வார். ஆகவே இன்றைக்கு இந்த ஆத்துமாவை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அதை சுத்திகரித்து நம் நடுவிலே இருப்பார். பொன்னும் வெள்ளியும் அவருடையது என்று தொடர்ந்து வருகின்ற வசனங்களிலே வாசிக்க முடியும். நீங்க வெளியரங்கமா வேஷம் போட்டு பொண்ணும் வெள்ளிக்கு ஓடுறீங்க, ஆனா ஆவியானவர் நடுவுல இருக்கும்போது தேவைகளை சந்திக்கின்ற தேவனாய் இருக்கிறார். விடுதலை நிச்சயம், வெற்றி நிச்சயம். இந்த ஒரு நம்பிக்கையோடு என் ஆவியானவர் நடுவிலே இருக்கிறார், இனி நான் பயந்திருக்க மாட்டேன் என்று சொல்லி நம்முடைய ஆவியை, ஆத்துமாவை, சரீரத்தை மாத்திரமல்ல ஆத்துமாவை ஒப்பு கொடுக்க தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய ஆத்துமா எந்த அளவுக்கு ஆண்டவரே அலங்கோலமாய் இருக்கிறது என்று நீர் அறிவீர். நாங்க உம்முடைய ஆலயமாய் இருக்கின்றோம். எங்களை நாங்கள் சுத்திகரித்து கொண்டு ஆண்டவரே மேலாக சுத்திகரிப்பதை காட்டிலும் உள்ளான மனுஷன் சுத்திகரிக்கப்பட்டு விடுதலையோடு வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து பயத்தை நீக்குகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.